அப்பா அம்மா இருந்தப்போ சரியாக கவனிக்கல, அவங்கள கஷ்டப்படுத்திட்டேன், அவங்களுக்கு வந்து சரியாக வந்து பணிவிடை செய்ய முடியல, அந்த பாவம் என்ன இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துது. ஏன்னா பித்ரு சாபம் ஏற்படாம இருக்கணும்னா பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க அதை நிவர்த்தி பண்றதுக்கு ராகு கேதுக்கள் தான் உங்க பித்ரு தோஷத்தையே வந்து உங்க ஜாதகத்துல கொண்டு வர்றது. இப்ப அந்த தோஷம் இருந்துச்சு, சந்திரன் யாராருக்கெல்லாம் ஜாதகத்துல வீக்கா இருக்குதோ பித்ரு தோஷம் எனக்கு இருக்கு, நான் என்ன பண்ணணும்?
Aadhesh Aanmeega channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனல்ல பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம வந்து தினசரி ராசி பலன்கள், அதே சமயம் ஜோதிட வீடியோக்கள், ஆன்மீக வீடியோக்கள் அந்த மாதிரி நிறைய போட்டுக்கொண்டே வருகிறோம். இந்த தருணத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட வந்து இன்னைக்கு சிறப்பு விருந்தினரா நம்ம ஜோதிட ரத்னா ஆரி பாஸ்கர் அவர்கள் வந்திருக்காங்க. அவர் வந்து ஜோதிட பிரிவுல நிறைய வந்து ஆராய்ச்சி, அதே சமயம் ஜோதிட ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார். ஸோ வணக்கம் சார், welcome சார்.
வணக்கம் மேடம்.
உங்களை பத்தி சில விஷயங்கள், இந்த ஜோதிடத்துக்கு எப்படி வந்தீங்க என்னங்கிறத கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ஓகே, என்னுடைய நேம் பாஸ்கர். ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இப்போ வந்து ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஆராய்ச்சி தான். அதாவது jothidam என்பது யாருமே முழுசாக தெரிஞ்சிக்கிறது கிடையாது. அதாவது நான் கற்றுக்கிட்டேன் jothidam 2 வருஷம் படிச்சுட்டேன் முடிச்சிட்டேங்கிறதெல்லாம் கிடையாது. jothidam என்பதே ஒரு ஆராய்ச்சி தான். அது இறக்கும் வரையில் நம்ம அதை கற்றுக்கிட்டே தான் இருக்கணும். ஸோ இப்போ வந்து நான் வேலவன் ஜோதிடம்னு சொல்லிட்டு நான் வந்து அப்போ ஆன்லைனில் ஃபுல்லாக ஆன்லைன் கன்சல்டேஷன் தான் பண்ணுறேன். ஸோ வீட்டில் இருந்து ஆன்லைன் இதுதான் பண்ணுறேன். அது மூலயமா வர்ற என்னுடைய கிளைண்ட்டுக்கு நிறைய jothidam சம்பந்தமான அனைத்து பரிகாரங்களும், அதாவது அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனையோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க அந்த காலகட்டங்களில் எப்படி எப்படி இருக்கணும்னு சொல்லி அட்வைஸும் பண்ணி நம்ம அதை பண்ணிகிட்டு இருக்கேன் நான் இப்போ நான் வீட்டில்.
நல்ல விஷயம் சார். இப்போ உங்க கிட்டக்க வர ஜனங்களுக்கு வந்து ஆலோசனைன்னு வராங்க அப்படின்னா எந்த மாதிரி பிரிவுல அவங்களுக்கு jothidam பாக்குறீங்க, அதே சமயம் எந்த மாதிரி பரிகாரங்கள் அந்த மாதிரி பண்றதுக்கு அவங்களுக்கு நீங்க அட்வைஸ் பண்றீங்க?
ம் ம் ஜோதிடத்தில் இப்போ எங்கள் கிளைண்ட்டு வந்து நிறைய பேர் பண்ணுவாங்க. பண்ண உடனே எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டே ப்ரொடெக்ஷன் கொடுக்கறதில்ல, நான் வந்து டைம் எடுத்துப்பேன். ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்தை அலசணும்னா நமக்கு டைம் கண்டிப்பாக எடுக்கும். நான் வந்து ஆன் the ஸ்பாட்டில் ஒருத்தருக்கு வந்து பலன் சொல்கிறேன்னா அதில் சில விடுதல்கள் ஏதாவது கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால் நான் டைம் எடுத்துப்பேன், நான் கால் பண்ணுறேன்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் பராசர முறையில் நான் ஆராய்ச்சி பண்ணுவேன். அதோட வந்து பிருகுநந்தி நாடி ரெண்டுத்தையுமே மேட்ச் பண்ணி பார்ப்பேன், ரெண்டுமே கரெக்டாக இருக்கா.
ஸோ மேட்ச் ஆகுதான்னு பார்ப்பேன். ஸோ ஏதாவது விடுபட்டிருக்கும் சில விஷயங்கள் வந்து, அதனால் கிராஸ் செக் பண்ணிக்கிட்டு ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறது. ஸோ இந்த காலகட்டங்கள் இப்படி இருங்க, இப்படி இருங்க, இது கல்யாணம் வந்து பண்ணணும்னா இப்படி இந்த டைமில் பண்ணுங்க, இந்த தசாபுத்தியில் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அவங்களுக்கு எல்லாமே நான் ஆலோசனை கொடுத்துட்ருக்கேன்.
நல்லது சார், நல்லது. அப்போ உங்க கிட்டக்க வரவங்களுக்கு வந்து கண்டிப்பா தீர்வு அப்படிங்கிறது கரெக்டான அட்வைஸ் மூலியமா கொடுக்குறீங்க. நல்ல விஷயம் சார். இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கிட்டக்க நம்ம நேயர்கள் நிறைய பேர் வந்து கமெண்ட்ல கேட்டிருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அமாவாசை பத்தி கேட்டிருக்காங்க.
கேட்குறாங்க.
நேயர்கள் இந்த அமாவாசை அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா வந்து நிறைய பேரு கேட்டிருக்கீங்க. அமாவாசை வந்து இருட்டு அப்படிங்கிறதுனால அமாவாசையில பிறந்தவங்களுக்கு கஷ்டங்கள் நிறைய இருக்குமா, அதே சமயம் அமாவாசை அன்னைக்கு சந்திரன் இல்லை அப்படிங்கிறதுனால சந்திரனோட பாதிப்புகள் இருக்குமா, அந்த மாதிரி நிறைய கேட்டிருக்காங்க. சோ இத பத்தி நீங்க கொஞ்சம் வந்து அமாவாசை பிறந்தவர்களுக்கு சாபம் இல்லைன்னா வந்து அவங்களுக்கு அந்த கஷ்டம் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமா?
இல்லை, அது வந்து தப்பான விஷயம். அதாவது எந்த குழந்தையும் வந்து மண்ணில் பிறக்கும்போது அது வந்து ஒரு நல்ல ஒரு ஜீவன் தான்.
இந்த அமாவாசையில பிறந்தவங்க மிக மிக லக்கி.
அது வந்து ஒரு பாவம்னு யாரும் சொல்லக்கூடாது. பட் அமாவாசையில பிறந்தவங்க மிக மிக லக்கி. நான் சொல்றது என்னன்னா, அவங்க வந்து சாபம்லாம் கிடையாது, மிக லக்கி அவங்க. என்னன்னா, அமாவாசையில பிறந்தவங்க அவங்க பிறக்கிற நாள் வேணா சந்திரன் வந்து அன்னைக்கு என்னன்னா சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருக்கும், அவ்வளவுதான். ஒரு ராசி கட்டத்துல எங்க இருக்கோ சூரியனும் சந்திரனும் ஒன்னா இருப்பாங்க, அதுதான் அமாவாசை. இப்ப பௌர்ணமினா ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருப்பாங்க. அப்ப ஒரு சந்திரன் இருக்காருன்னா அவருக்கு 7ஆம் இடத்துல அப்படியே பாத்தீங்கன்னா சூரியன் இருப்பாரு. ஸோ பௌர்ணமி அன்னைக்கு. அப்ப அமாவாசைன்னா சந்திரன் சூரியனும் ஒன்னா இருப்பாங்க. அப்ப அந்த காலகட்டத்துல ஒரு குழந்தை ஜனிக்குதுன்னா அன்னைக்கு வந்து ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும்.
அப்ப என்னன்னா இருட்டு அன்னைக்கு அந்த அமாவாசை என்பது அருமையா பேசக்கூடியவரா இருப்பார்.
ஏன்னா அந்த பிறக்கிற ஜாதகர் சந்திரனோட பலம் வந்து ரொம்ப இருக்காது. அப்ப வந்து ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். அப்ப என்னன்னா அந்த பிறக்கிற ஜாதகர் அருமையா பேசக்கூடியவரா இருப்பார். நீங்க ஒரு வந்து அமாவாசையில பிறந்தவன்ட்ட ஒரு விஷயத்த விட்டீங்கன்னா சூப்பரா பண்ணி கொடுத்துருவாங்க. பிஸ்னஸா இருந்தாலும் சரி, இல்ல வேற அரசியல் சார்ந்த விஷயமாலும் சரி, இல்ல வேற ஒரு எந்த ஒரு விஷயமா எடுத்துக்கிட்டாலும் அவங்க அமாவாசையில பிறந்தவங்களுக்கு அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அந்த விஷயத்த பக்காவா பண்ணி கொடுப்பாங்க. நீங்க ஒரு 5 நிமிஷம் நீங்க அமாவாசை பிறந்தவங்கள்ட்ட பேசுனீங்கன்னா நீங்க யாருன்றதை அவங்க சொல்லிடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு டேலண்ட் உள்ள ஆளுங்க அமாவாசையில பிறந்தவங்க. நிறைய பேர் வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா அமாவாசையில பிறந்துட்டோம் ஐயோ 4 பேர் யாராவது உங்களை அமாவாசைன்னு சொன்னாங்கன்னா தயவு செஞ்சு சொல்லுங்க, அவங்கள தாண்டி உங்க பேசுறவங்கள தாண்டி நான் நல்லா வருவேன்னு சொல்லுங்க. ஏன்னா அமாவாசையில பிறந்தவங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஏற்றம் உள்ள காலகட்டம் தான். அவங்க வந்து என்ன ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல அவங்க கஷ்டப்படலாம். பட் பாத்தீங்கன்னா ஆஃப்டர் ஒரு படத்துல எப்படி ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இருக்கும் அந்த மாதிரி தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அவங்க கஷ்டப்பட்டாங்கன்னா செகண்ட் ஹாஃப்ல அவங்கள அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு உச்சத்துல இருப்பாங்க அமாவாசையில பிறந்தவங்களுக்கு. அப்ப அவங்க அவங்க செய்யற காரியங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஃபியூச்சர்ல அவங்களுக்கு வந்து ஒரு சமுதாயத்துக்கும் சரி அவங்களுக்கும் சரி ஒரு நல்ல விஷயமா தான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா இன்னைக்கு நீங்க அமாவாசையில பிறந்தவங்க எவ்வளவு பேர் ஆராய்ச்சி பண்ணி பாருங்க, அவங்க மிக உயர்ந்த நிலைமையில தான் இருப்பாங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா யாருக்கிட்ட பேசணும் எப்படி பேசணுன்றத தெளிவா பேசுவாங்க.
இப்போ ஒருத்தனை வந்து பேசணும்னா நம்ம எப்படி பேசினா அவன் வந்து நம்ம கிட்ட வந்து கரெக்டாக ரிலேஷன்ஷிப் இருக்கும், அவங்ககிட்ட நம்ம காரியத்தை சாதிக்க முடியும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அமாவாசை பிறந்தவங்களுக்கு கிளீனாக தெரியும். அவங்க மைண்டு பக்காவாக அதெல்லாம் வேலை பார்க்கும். அப்போ அமாவாசையில பிறந்தவங்களை நீங்க வந்து சாபம்னு சொல்றது தப்பு. அவங்க இருக்கிற அனைத்து ராசிக்காரர்களுமே அமாவாசையில பிறந்தவங்க யாரோ அவங்க வந்து ரொம்ப ஒரு லக்கியான பர்சன்.
நல்ல விஷயம் சார், நல்ல விஷயம். ஸோ அமாவாசையில பிறந்தவங்க எல்லாருமே நல்ல ஒரு பேச்சு திறனோட இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்றீங்க.
கண்டிப்பா இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அமாவாசையில பிறந்தவங்க வந்து பித்ரு தோஷம் இருக்கும் அப்படின்ட்டுலாம் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
பித்ருதோஷம் அப்படிலாம் இல்லைங்கம்மா. அதாவது என்னன்னா பித்ருதோஷம்ன்றது ஒரு ஜாதகத்திற்கு எதனால வரும்னா ராகு கேது தான் பித்ருதோஷத்தை ரிஃப்ளெக்ட் பண்றது. உங்க ஜாதகத்தை எடுத்து ராகு வந்து உங்களுக்கு வந்து லக்னத்திலேயோ இல்லை 9ஆம் இடத்துலையோ இல்லை 5ஆம் இடத்துலையோ பூர்வ புண்ணியத்திலோ இந்த மாதிரி ராகு அமரும் போது உங்களுக்கு வந்து அந்த பித்ருதோஷத்தை காட்டும். அப்போ பூர்வ புண்ணியத்துல உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு, எல்லாமே வந்து ராகு வந்து அந்த எல்லாத்தையுமே காட்டுறது அவங்க தான். அப்போ ஒரு ஜாதக ரீதியாக தான் அதை நம்ம கண்டுபிடிக்க முடியும். நம்ம வந்து ஒரு பித்ரு தோஷம் இருக்குன்னா உடனே நம்ம சொல்லிட முடியாது பித்ரு தோஷம் இருக்கு அப்படின்லாம். அதை வந்து ஜாதகத்துல அந்த அமைப்பை பார்த்து அந்த ராகு கேதுக்கள் எங்க இருக்கிறாங்க அதை வச்சுதான் நம்ம வந்து கரெக்டா சொல்ல முடியும்.
ஓகே, அப்போ வந்து அமாவாசையில பிறந்தவங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தப்பான விஷயம் கிடையாது.
இல்ல ஆக்சுவலா அது தப்பான விஷயம். ஏன்னா அவங்க பிறந்ததே தன்னுடைய முன்னோர்களுடைய விடுபட்ட சில அதாவது நடக்காத விஷயங்களை நடத்துறதுக்காக தான் அவங்க பிறக்கிறதே அமாவாசையில.
ஓகே.
ஸோ அதை வந்து நிறைய பேர் வந்து தப்பா ப்ரிடிக்ட் பண்ணிடுறாங்க. பட் அப்படி கிடையாது.
ஓகே, அதே மாதிரி இந்த அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களை ஏன் வழிபடணும், அவங்களுக்கு படையல் வைக்கிறது அந்த மாதிரி எல்லாமே அமாவாசை அன்னைக்கு அந்த மாதிரி பண்றாங்க, அதுக்கு காரணம் என்ன சார்?
இல்ல, அமாவாசையில வந்து நம்ம இன்னைக்கு நல்லா இருக்கிறதுக்கு காரணம்னா நம்ம பெற்றோர்கள் தான். இப்ப அமாவாசையில பிறந்தவங்க ஏன் முன்னோர்களை வழிபடணும்? எல்லாருமே வழிபடணும். அமாவாசைன்னு கிடையாது, எல்லாருமே முன்னோர்கள் வழிபடுறது மிக மிக நல்லது. ஏன்னாக்கா நம்ம முன்னோர்கள் இல்லாம நம்ம கிடையாது இப்ப. ஏன்னா வந்து நம்ம அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம தாத்தா பாட்டி இல்லைன்னா அப்பா அம்மா கிடையாது, அப்பா அம்மா இல்லைன்னா நம்ம கிடையாது. ஸோ வந்து நம்ம அவங்க இறப்புக்கு அப்புறம் அவங்க வந்து இறப்புக்கு அப்புறம் நம்ம அவங்களுக்கு படையல் போடும்போது அவங்க வந்து ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு திருப்தி அவங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் எப்போதுமே வந்து வருஷத்துல 12 அமாவாசை வரும். ஸோ அந்த நாட்கள்ல நம்ம வந்து பித்ருக்களுக்கு நம்ம வந்து படையல் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஒரு மன மகிழ்ச்சி கிடைக்கும். ஆக்சுவலா பாத்தீங்கன்னா உத்தராயணம் தட்சிணாயனம் காலம். இப்போ நமக்கு வந்து தை மாசம் பிறந்திருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உத்தராயண காலம். அப்ப இந்த காலகட்டங்கள்ல எப்படி இருக்கும்னாக்கா தேவர்கள் விழித்தெழும் காலம். அப்ப இந்த காலகட்டங்கள்ல நீங்க வந்து இப்ப தை மாசம் தை மாசத்துல மொத்தம் 5 நாட்கள் வரும். அப்ப வந்து 5 நாட்கள்ல பாத்தீங்கன்னா இந்த திதியை வந்து நம்ம கொடுக்கக்கூடிய நாட்கள் வந்து அடுத்த மாதம் வருது உங்களுக்கு வந்து அடுத்த மாதம் தை மாதம் ஒரு அமாவாசை வரும்போது அந்த நாட்களில் நீங்கள் பண்ணுறது மிக மிக சிறந்தது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா மாகாளி அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த மாதிரி நாட்களில் பித்திருக்களுக்கு நம்ம தர்ப்பணம் பண்ணுறது மிக மிக சால சிறந்தது. ஏன்னா அவங்களுடைய அருள் நமக்கு கிடைக்கும். ஏன்னா பித்ரு சாபம் ஏற்படாமல் இருக்கணும்னா நம்ம அதை கரெக்டாக பண்ணணும். இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, மாசத்துல 2 தடவை பண்றவங்க இருக்காங்க. அதாவது ஒரு திதியில தான் ஒருத்தர் இறந்திருப்பாங்க. அப்ப அந்த திதியில அமாவாசையும் கொடுப்பாங்க, அந்த பௌர்ணமி திதி இல்ல தேய்பிறை திதியா இருந்தாலும் அந்த திதியிலையும் வந்து தர்ப்பணம் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்க சுபிட்சமா இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க பெற்றோருடைய அருள் கிடைக்குது. அப்ப வந்து நம்ம வந்து பித்ருக்களோட தோஷத்தை நம்ம வந்து ஏற்படுத்தாம இதை நம்ம பண்ணும்போது பித்ருக்களோட சாபம் நீங்கி நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கான அடுத்த ஒரு காலகட்டமா நமக்கு இருக்கும்.
நல்லது சார், நல்லது. அப்போ பித்ருக்கள் வழிபடுறதுங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்த பித்ருக்கள் அமாவாசை அன்னைக்கு வழிபடும் போது எந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம்? என்ன பூஜை அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாமா? அதே மாதிரி பித்ரு தோஷம் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த அமாவாசை அன்னைக்கு என்ன மாதிரி பரிகாரங்கள் பண்ணலாம்?
இல்லை, அமாவாசை அன்னைக்கு நீங்கள் நார்மலாக என்ன பண்ணுறீங்களோ அதை பண்ணலாம். நீங்கள் வந்து பூஜை வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி நீங்கள் வீட்டை க்ளீன் பண்ணி அந்த மாதிரி நார்மலாக பண்ணுறதை நீங்கள் பண்ணலாம். பட் என்னன்னா பித்ரு தோஷம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க என்னன்னா, நான் வந்து அப்பா அம்மா இருந்தப்போ சரியாக கவனிக்கல, அவங்கள கஷ்டப்படுத்திட்டேன், அவங்களுக்கு வந்து சரியாக வந்து பணிவிடை செய்ய முடியல, அந்த பாவம் என்ன இன்னைக்கு ரொம்ப கஷ்டப்படுத்துது, இதுக்கு என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு கேட்குறாங்க. ஒன்றுமே இல்லைங்க, சிம்பிள் கான்செப்ட் தான். நீங்கள் வந்து தப்பை உணர்ந்துட்டீங்க, அவ்வளோதான். உங்கள் அப்பா அம்மாவை நீங்கள் சரியாக கவனிக்க முடியல, இல்லை எங்கள் அப்பா அம்மாவுக்கு நான் கடமையை செய்ய தவறிட்டேன் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில நீங்கள் வீட்டிலே சாதாரணமாக படையல் போடுங்க, படையல் போட்டு பண்ணுங்க. இல்லை அந்த சாபம் அதிகமாக இருக்குன்னா நீங்கள் வந்து இந்த ராமேஸ்வரம் போயிட்டு திலாக்கோமம் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிக்கிங்க. வந்து இது ராகுவும் சம்மந்தப்படுவார் இந்த மாதிரி விஷயங்கள்ல. அப்போ நீங்கள் வந்து திருப்பாமவரம், திருநாகேஸ்வரம் இந்த மாதிரி விஷயம் ஸ்தலங்கள் போயிட்டு பரிகாரம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அப்போ ஏன்னா ராகு கேதுக்கள் தான் உங்கள் பித்ரு தோஷத்தையே வந்து உங்கள் ஜாதகத்தில் கொண்டு வர்றது. இப்போ அந்த தோஷம் இருந்துச்சுன்னா உங்கள் குழந்தையோட ஜாதகத்தையும் ரிஃப்ளெக்ட் ஆகும், அப்போ அது காட்டும். அப்போ அதை வந்து நீங்கள் வந்து அதை சரி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அப்போ வந்து என்ன பண்ணணும், பித்ரு தோஷம் எனக்கு இருக்கு, நான் என்ன பண்ணணும்? அதாவது உங்கள் அப்பா வயதுடைய ஒரு நபர் யாரோ ஒருத்தருக்கு அன்னைக்கு வந்து சாப்பாடு போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் உங்களால் எவ்வளோ பண்ண, நீங்கள் உங்கள்கிட்ட காசு இருந்துச்சுன்னா பெரிய அளவில் நீங்கள் நிறைய பேருக்கு அன்னதானம் பண்ணுங்க. உங்க அதாவது முதியோருக்கெல்லாம் கவனிங்க, முதியோர் இல்லத்துக்கு போய் எல்லாருக்கும் நீங்கள் சாப்பாடு போடலாம், அவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலாம். ஸோ இது மூலயமா அவங்களுக்கு வந்து அந்த தோஷங்கள் நிவர்த்தி ஆகும்.
சார், இப்ப அமாவாசை அன்னைக்கு வந்து சந்திரன் மறையறதுனால சந்திர தோஷம் ஏதாவது இருக்குமா?
இல்லை, சந்திர தோஷம்னா அப்போ அமாவாசையில பார்த்தீங்கன்னா சந்திரனோட ஆதிக்கம் கம்மியாகும். அதாவது அது கம்மியா இருக்கும்போது என்னன்னா மனசு வந்து அதான் மனோகாரகன்றது சந்திரன்.
ஆமா.
அப்ப சந்திரன் என்ன பண்ணுவாருன்னா மனோகாரகன் வந்து அந்த மனசு வந்து பேதலிக்கும். அப்ப அமாவாசையில மட்டும் அவங்க வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். சந்திரன் யாராருக்கெல்லாம் ஜாதகத்துல வீக்கா இருக்குதோ கொஞ்சம் அமாவாசை டைம்ல பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா மனசு ஒரு ஸ்டெடியா இருக்காது. ஏன்னா அன்னைக்கு சந்திரன் வந்து பலம் கிடையாது. ஸோ அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கும். என்கிட்டயே நிறைய கிளைண்ட் வருவாங்க. அமாவாசை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதல் நாளே அவங்க வீட்டில் பிரச்சனை நடக்கும். ஏன்னா அந்த சந்திரனை நோக்கி தெய்வ அந்த அமாவாசையை நோக்கி வரும்போது யாருக்கெல்லாம் சந்திரன் வந்து வீக்கா இருக்குதோ ஜாதகத்துல அவங்க வீட்டில் பிரச்சனை கண்டிப்பா வரும். அது உங்களுக்கே தெரியும், நீங்க நோட் பண்ணியே பார்த்துக்கலாம். அப்ப என்ன பண்ணணும்னா அந்த மாதிரி காலகட்டங்கள்ல கொஞ்சம் டென்ஷன் ஆகாம அமைதியா பிரச்சனையை தள்ளி போறது ரொம்ப ரொம்ப நல்லது.
நல்லது சார். நீங்க அமாவாசை பத்தி நிறைய தெளிவான விளக்கங்கள் கொடுத்தீங்க. நிறைய பேருக்கு அமாவாசையை பத்தி நிறைய சந்தேகங்கள் இருக்கு. அதே மாதிரி பித்ரு தோஷ சாபம் அந்த மாதிரி விஷயங்கள்லயும் நிறைய சந்தேகங்கள் இருந்தது. நீங்க தெளிவா பதில் கொடுத்திருக்கீங்க. நேயர்களே, நீங்க உங்க எல்லாருக்குமே வந்து இது வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் என்று நினைக்கிறேன். இதுக்கு மேல வந்து உங்களுக்கு ஏதாவது இது மேலும் ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல இந்த போஸ்ட் பண்ணலாம். நம்ம வந்து இது வேற ஒரு செஷன்லயும் இதே மாதிரி கேள்விகள் வந்து சாரோட வச்சு நம்ம தெளிவுபடுத்திக்கலாம். சார் கிட்டக்க வந்து நீங்க அஸ்ட்ராலஜி ஆலோசனை எடுத்துக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா வீடியோ மேல கொடுத்துருக்கிற ஃபோன் நம்பர்ல வந்து நீங்க வந்து காண்டாக்ட் பண்ணலாம். அதே மாதிரி உங்களுக்கு பரிகாரம், அதே மாதிரி வேற ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நீங்க நம்ம ஆதேஷ் ஆன்மீக சேனல்ல வந்து கமெண்ட் பண்ணலாம். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. ஸோ that நம்ம வந்து மேலும் மேலும் கொடுக்கக்கூடிய நிறைய நல்ல தகவல்கள் உங்களுக்கு சீக்கிரமாவே வந்து சேரும். நன்றி, வணக்கம். நன்றி ஐயா.
வணக்கம் வணக்கம்.